வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் என்றால், மூன்று வயது தொடக்கம் பதினேழு வயது வரை இந்த பிரான்ஸ் நாட்டில் கல்வி முறை எப்படி அமைது என்றதை நாங்கள் விவரமாக பார்க்க போகிறோம். வாங்க. ஓகே, நான் சொல்லியிருந்தேன் மூன்று வயதிலிருந்து பதினேழு வயது வரை நாங்கள் பார்க்க போகிறோம் என்று. அப்போ நாங்கள் மூன்று வயதுலேருந்து இங்கே பார்த்தீங்கன்னா மூன்று வயதுலேருந்து பத்து வயது மட்டும் இருக்குது. அப்போ அதை நாங்கள் முதல்ல பார்ப்போம். ஓகே, அப்போ இந்த முதல் இங்கே உங்களுக்கு வாங்கியிருக்கும் அந்த மூணுலேருந்து பத்து வயது மட்டும் நாங்கள் இது பார்க்குறது வந்து இந்த ப்ரிமேர் என்ற ஒரு முதல் ஒரு பிரிவு ஒன்று இருக்குது. ப்ரிமேர். ஓகே, அப்போ இந்த ப்ரிமேர்ன்றதெல்லாம் வந்தீங்கன்னா அவங்க மூணுலேருந்து பத்து வயது மட்டும் படிக்கிறாங்க. ஓகே, அப்போ இந்த ப்ரிமேர் என்றது என்றால் என்ன? ப்ரிமேர் என்றது பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே அது ஒரு பெரிய பிரிவு, அதுக்குள்ளே இரண்டு பள்ளிகள் இருக்குது. ஓகே, அதுக்குள்ளே இரண்டு பள்ளிகள் இருக்குது. பொதுவாக எக்கோல் என்று சொல்லுவோம். ஓகே, இப்போ எக்கோல். அப்போ இந்த முதல் பிரிவு பார்த்தீங்கன்னா எக்கோல் மத்தெர்னல். எக்கோல் மத்தெர்னல். இப்போ நாங்கள் வந்து நர்சரி என்று சொல்கிறது தான் அந்த எக்கோல் மத்தெர்னல். ஓகே, அது வந்து மழலையர் பள்ளி. அதற்கு பிறகு இது வந்து மூணுலேருந்து அஞ்சு வயசு மட்டும். அதற்கு பிறகு ஆறுலேருந்து பத்து வயது மட்டும் பார்த்தீங்கன்னா école élémentaire. École élémentaire. D'accord? Voilà. அப்போ இந்த école maternelle அதுக்குள்ளே என்ன இருக்குன்றதை பார்ப்போம். ஓகே, இப்போ இந்த école maternelle என்றதை பார்த்தீங்கன்னா அதில் வந்து நாங்கள் petite section, moyenne section, grande section, okay என்று மூன்று கிளாஸ் இருக்குது. Okay, petite section, moyenne section, grande section. Petite என்றால் சிறிய, moyenne என்றால் ஒரு சராசரி, grande என்றால் பெரிய, செக்ஷன் என்றால் பிரிவுகள். ஓகே, voilà. Petite section என்றால் சிறிய பிரிவு, ஒரு moyennaன என்னது நார்மலான ஒரு பிரிவு மற்றும் பெரிய பிரிவு. ஓகே, voilà. Okay, இப்போ அதுக்கு அடுத்தது ஓகே, இப்போ எக்கோல் மத்தியானால் முடிஞ்சது ஆறுலேருந்து மூணுலேருந்து அஞ்சு வயது மட்டும். அதற்கு பிறகு இப்போ ஆறுலேருந்து பத்து வயது அதுக்குரிய இருக்க கிளாஸில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து செபே என்று சொல்கிறது. செபே, செபே என்றால் கூர் ப்ரேபாரத்வார், அதுதான் நாங்கள் சுருக்கமாக செபே என்று அழைப்போம். செபே. அதற்கு பிறகு சிஇ ஒன்று, சிஇ ஒன்று ஏழு வயதில், C E deux, C E deux, C M un, C M un et puis C M deux, C M deux. Ok, voilà. C E un cours élémentaire, C M cours moyen. Ok, இப்போ பார்த்தீங்கன்னா இது ஆறுலேருந்து பத்து வயது மட்டும்.